தசரத மன்னனின் தவப்புதல்வன் ராமன். பாலகாண்டத்தில் பார்த்தோமானால் அவனை கோசலராமன், தசரதராமன் என்றெல்லாம் அழைப்பதுண்டு. அதற்கு பிறகு விஸ்வாமித்திரர் ராமனையும் இலக்குவனையும் முதலை அழைத்து செல்கிறார். சனகரிடம் இருந்த அந்த சிவதனுசை ஒடித்து சீதாவை திருமணம் செய்து கொள்கிறார் ராமன். அங்கே அப்படி யாராலும் வெற்றி பெற முடியாத வில்லாக அது இருந்தது. வேறு யாராலும் வளைக்க முடியாத வில்லை வளைத்து வெற்றி பெற்றதால் அந்த வெற்றி பெற்ற ராமன் என்ற அர்த்தம் துணிக்கும்படியாக அவன் ஜெயராமன் ஆனான். ராமன் அப்போது ஜெயராமன். இனிமேல் திருமணமே நடக்காது என்று இருந்த தடையாக இருந்த வில்லை ஒடித்து சீதையை திருமணம் புரிந்து கொண்டான். அவன் சீதாராமன். திருமணமாகாத சீதையின் தங்கைகளையும் தன் தம்பியருக்கு திருமணம் செய்வித்ததால் அத்தனை பெண்களுக்கும் கல்யாண பாக்கியத்தை அளிக்கும்படியாக செய்த கல்யாண ராமன். இதிலே ஒரு சுவையான நிகழ்ச்சி. சீதாராமா திருமணம் முடிந்தது. ராமனை ஏகபத்னி விரதனாக ஆக்கிய அந்த நிகழ்ச்சி. சீதாவும் ராமனும் அயோத்தியிலே அரண்மனையிலே சந்தித்துக் கொள்கிறாள். முதல் அங்கிருந்து சீதா இங்கு அயோத்திக்கு வந்துவிட்டாள். அதன் பிறகு அவர்கள் பேசிக்கொள்ளும் முதல் இரவு. பெருமானே, தாங்கள் தசரத ராமன் தானே என்று கேட்டாள் சீதை. இதை கேட்டதும் ராமன் ஆத்திரமோ கோபமோ அடையவில்லை. அதற்கு பதிலாக சாந்தமாகவும் பொறுமையாகவும் சீதாவை நோக்கி கூறினான். அது ஆண்கள் உலகத்துக்கே பெரிய வேதமாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறது. சீதா, இந்த நேரம் வரையில் நான் தசரதராமனாகத்தான் இருந்தேன். நீ இப்பொழுது கேட்ட கேள்வியினால் நான் தசரதராமன் இல்லை, நான் சீதாராமன் என்று கூறினான். இதற்கு என்ன காரணம்? நீங்கள் தசரதராமன் தானே என்று சீதா கேட்டதில் ஆழ்ந்து ஆராய்ந்த அறிவு புலமையும் உள்கருத்தையும் உடனே புரிந்து கொண்டான் ராமன். தங்கள் தந்தையான தசரதற்கு அநேக பத்தினிகள், 3 பட்டத்து ராணிகள், அதனால் அந்த புறத்தில் உள்ளவர்களெல்லாம் அநேகர்களாக இருக்கிறார்கள். அதனால் தங்களுக்கும் தந்தையைப் போலவே ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர்கள் தேவியர்கள் இருப்பார்களா, ஏற்றுக்கொள்வீர்களா அந்த மாதிரி என்னும் அர்த்தம் தொனிக்கும்படியான கேள்வி அது. சீதாவின் கேள்வியில் அவ்வளவு அர்த்தங்கள் நிறைந்திருந்தது. அதை புரிந்து கொண்டான் ராமன். அதனால் சீதாவின் ஐயத்தை நீக்கி அளவிலா இன்பத்தை அடையுமாறு கூறிய மொழி வேதத்திலும் உயர்ந்த வேதமாகும்.
என் சீதாவே, உன்னை தவிர மற்றொரு பெண்ணை மனைவியாக ஏற்க மாட்டேன். வேறு எந்த ஒரு பெண்ணையும் சிந்தையாலும் மனைவியாக நினைக்க மாட்டேன், மனதாலும் தொடமாட்டேன். இது உறுதி என்று சீதாவுக்கு சத்தியம் செய்து கொடுத்தான். இதையே ராமாவதாரம் முடியும் வரை காப்பாற்றி ஏகபத்னி விரதனாக வாழ்ந்து ஈடில்லாத புகழ் பெற்றான் சீதாராமன். இதை அனைத்துலகுக்கும் போற்றி வாழ்த்துமாறு கவிச்சக்கரவர்த்தி கம்பர் கூறும் அந்த தெய்வத்தமிழ் கவிதை இதுதான். வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய் இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய் என்ற பாடலது. இந்த ராமன் ஏகபத்னி விரதன் என்ற இந்த விஷயத்தை சுந்தரகாண்டத்திலே அனுமானிடம் சீதா தெரிவித்த அடையாளங்களில் இது ஒன்று இருக்கிறது. சீதைக்கு ராமன் கொடுத்த அந்த செவ்வரம் அந்த நிகழ்ச்சியை சொல்லி அனுப்புகிறாள். அனுமனிடம் அடையாளங்களிலே ஒரு செய்தியாக சொல்லி அனுப்புகிறாள். ராமனின் ஆண் கற்புக்கு உயர்ந்த எடுத்துக்காட்டாக திகழும் ஒப்பற்ற மகிமை உடையது இந்த நிகழ்ச்சியாகும். இது சீதைக்கு தந்த செவ்வரம் மட்டுமில்லை, திருமணம் புரியும் ஆண்கள் எல்லாருமே பின்பற்ற வேண்டும் என்பதற்காக ராமன் தந்த உறுதிமொழி என்றே நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். ராமனுடைய நாமத்தை கேட்பவர்களுக்கும், ராமனுடைய கல்யாண குணங்களை சொல்லுவர்களுக்கும், ராமனுடைய கதையை கீர்த்தனையாக பாடுபவர்களுக்கும், ராமனுடன் பழகுபவர்களுக்கும் அவனுடைய குணம் வந்து ஒட்டிக்கொள்ளும். தீய குணங்கள் விலகி போய்விடும். ராமன் பேசுவதை கேட்டால் மனிதர் அவனோடு பேசுகிறவர்களுக்கு இருக்கிற கோபம் கூட போய்விடும். அப்படிப்பட்ட குணசீலன் ராமன். ராமனும் இலக்குவனும் இருந்த அந்த அயோத்தியிலிருந்து கிளம்பும்போது அந்த காட்சியை இன்றைக்கு பார்ப்போம். ராமன் கைகேயி மாதாவை பார்க்க வருகிறான். அவள் வேறு விதமாக சொல்கிறாள். அதனால் அந்த கட்டளையை அவன் ஏற்றுக்கொண்ட விதம் இருக்கிறதே, அதுதான் ஒரு அழகு. ராமனுடைய குணத்தை நாம் பார்க்க வேண்டும். தந்தை சொன்னால் என்ன, நீ சொன்னால் என்ன, உடனே நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். அந்த பாடல் கம்பர் எழுதியிருக்கிறார். மன்னவன் பணியென்று ஆயில் நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, என் இனி உறுதியப்பால் இப்பணி தலைமேற்கொண்டேன், மின்னொளிர் காணும் இன்றே போகின்றேன், விடையும் கொண்டேன் என்று கிளம்பினான். தன்னை விட வயதில் மூத்தவள் தன்னுடைய சிற்றன்னை தந்தை சொன்னார் என்று சொல்கிறாள். அதை பற்றி சிறிதும் ஆராய்ச்சி செய்யாமல் நான் இப்போதே வனத்துக்கு கிளம்புகிறேன் என்று பணிவோடு சொல்லிவிட்டு கிளம்பினான் ராமன். ஆனால் ராமன் இப்படி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். அது அவன் சுபாவம்.
இதை கேட்டு லக்ஷ்மணனுடைய கோபம் தலைக்கேறிவிட்டது. லக்ஷ்மணன் கோபம் கொண்டான். லக்ஷ்மணன் பெற்றோரை இகழ்ந்து பேச ஆரம்பித்து விட்டான். அப்போதுதான் ராமன் சொல்கிறான், இது என் கட்டளை லக்ஷ்மணா, வில்லையும் அம்பையும் கீழே போட்டுவிட்டு பெற்றோரை இகழ்வதை நிறுத்திவிட்டு என்னோடு வா என்று சொல்கிறான். ராமன் சொல்லும் அறிவுரை, அதை கம்பர் எழுதுகிறார். நன் சொற்கள் தந்து ஆண்டு என்னை நாளும் வளர்த்த தாதை தன் சொல் கடந்து எற்கு அரசாள்வது தக்கது அன்றால் என் சொல் கடந்தால் உனக்கு யாதுளது ஈனம் என்றான். தென் சொல் கடல் கடந்தான் வட சொற்கு எல்லை கண்டான் என்கிறார். தன்னுடைய அன்பினாலே தன்னுடைய தம்பிக்கு கட்டளையிட்டு அவனும் பெற்றோர்களை இகழ்ந்து பேசாதவாறு சொல்லி அவனை அரவணைத்து கோபத்தை தணித்து அழைத்து கொண்டு போகிறான். வனத்தில் மூவரையும் விட்டுவிட்டு சுக்ரீவன் திரும்பி, சுமந்திரன் மந்திரி திரும்பி வரும் சமயம் யாருக்கு என்ன, அயோத்தி நகரில் யாருக்கு என்ன சொல்ல வேண்டும் என்றெல்லாம் செய்தி கேட்டுக்கொள்கிறார் சுமந்திரர். சீதையும் சொல்கிறாள், ராமனும் சொல்கிறார், கேட்டுக்கொள்கிறார். இலக்குவனையும் கேட்டபோது இலக்குவன் கோபத்தில் மறுபடியும் தசரதனையும் பரதனையும் தரக்குறைவாக பேசுகிறான். அப்போது தக்க மொழி சொல்லி அவனை அமைதிப்படுத்துகிறான் ராமன். ஆரியன் இளவலை நோக்கி ஐயனி சீரிய அல்லன செப்பல் என்ற பின் பாரிடை வணங்கினன் பதைக்கும் நெஞ்சினன் தேரிடை வித்தகன் சேரல் மேயினான் என்று கம்பர் அந்த காட்சியை பாடுகிறார். இலக்குவனின் கோபத்தை தகுந்த தகுந்த சொற்களை சொல்லி அவனுடைய கோபத்தை தணிக்கும் ஆற்றல் ராமனுக்கு மட்டும்தான் எப்போதும் இருந்தது. குணக்குன்றாகிய ராமநாமத்தை, ராமனுடைய நாமத்தை ஜபிப்பவர்களுக்கு நாளடைவிலே கோபம் காணாமல் போய்விடும் என்பது சத்தியமான உண்மை. அது அவர்களுக்கு நலமும் கூடும். ஏனென்றால் அந்த சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லியை தூக்கி போட்டுதான் ஆக வேண்டும். அதற்கு என்ன ஒரே ஒரு வழி என்றால் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருந்தோமானால் நமக்கு கோபம் வராது. ராமாயணத்தை ஒரு உணர்ச்சிமயமான கதையாக பார்க்காமல் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனின் உயர்ந்த சத்தியமான நித்தியமான நிலைகளையெல்லாம் உணர்ந்து நாம் அதை பக்தியோடு படிக்க வேண்டும். இப்படி பாராயணம் செய்பவர் வாழ்வில் ராமச்சந்திர பிரபுவின் மிக உயர்ந்த வரத்தை பெற முடியும் என்பது உறுதி. ஸ்ரீராமச்சந்திரருடைய திருமேனி அங்கங்கள் அத்தனையும் அழகானவை. அவரது தெய்வீக குணங்களும் அழகானவை. அவர் பரிபூரணமானவர் என்பதால் ராமநாமம், ராமனின் புகழ், ராமனின் ரூபம், ராமனின் லீலைகள் எல்லாமே நமக்கு இன்பம் தருபவை. லௌகீக விஷயங்களில் அளவுக்கு மேல் காலத்தை வீணடிக்காமல் பகவானின் தெய்வீக லீலைகளின் மீது கவனத்தை திருப்புவதன் மூலமாக அவருடைய வர்ணனைகளை கேட்பதன் மூலமாக ராமனின் கிருபை நமக்கு கிடைத்து அதனால் காலங்காலமாக சேர்த்த பாவங்கள் விலகுகின்றன. வாழ்வில் நாம் பக்குவ நிலையை அடைய சத்சங்கத்தில் கூடியிருந்து அவரது கதையையும் புகழையும் கேட்பதென்பது கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் என்கின்ற எளிமையான உய்வதற்கு உகந்த வழியாக இருக்கிறது. கம்பர் இப்படித்தான் ராமனின் அழகை ஒரு பாடலில் வர்ணிக்க முயற்சி செய்கிறார். அந்த பாடலை இன்றைக்கு நாம் அர்த்தத்தோடு அனுபவிப்போம். இது கங்கை படலத்திலே வருகிறது. கம்பன் சிறந்த ராமபக்தன். கம்பராமாயணத்தை அநேக இடத்திலே நாம் அவருடைய வார்த்தைகளால் நாம் இதை தெரிந்து கொள்ளலாம். அதிலே கங்கை படலத்தில் வரும் ஒரு பாடல், அதன் அருமை பெருமைகளை நாம் இன்றைக்கு அனுபவிப்போம். எந்தவித செயற்கை அழகுகளும் புனையாமல் இயற்கையான மேனி அழகுடன் தம்பியோடும் சீதையோடும் நடந்து போகிறான் ராமன். அப்பொழுதுள்ள ராமனின் வடிவழகை தன் புலமையாலும் கவிதையாற்றலாலும் தமிழின் தெய்வத்தன்மையாலும் வர்ணிக்கிறார் கம்பர். ராமனின் இயற்கையான மேனியின் ஒளியில் பட்டு தன் இயற்கையான ஒளியை இழந்து போகிறதாம் சூரியன். அத்தகைய திருமேனியுடைய ராமன் இடையே இல்லையோ என்று கூறும்படியான சீதையோடு இலக்குவனோடு நடந்து போகிறான். அத்தகைய ராமனின் மேனி அழகை விவரிக்க முதலில் மையோ என்று கூறுகிறார். மை என்பது கருமை நிறம் உடையது, அது அணிந்தவர்களுக்கு அழகை உயர்த்துவது. ராமனும் கருமை நிறம் உள்ளவன், கண்டவர்களுக்கு அழகும் இன்பமும் தருபவன். அதனால் மையோ என கூறியது பொருந்தும் என மகிழ்ந்தான். அந்த மகிழ்ச்சி சில வினாடிகள் தான் நீடித்தது. மையென்பது அஞ்சனமை, அது செயற்கையாக உண்டாக்கியது. அது கூடினாலும் குறைந்தாலும் கண்ணின் அழகு கெட்டு போய்விடும். மேலும் அஞ்சனமை விரைவிலேயே அழிந்து விடக்கூடும். ராமனின் அழகு இயல்பான அழகு, செயற்கையால் ஏற்பட்ட அழகு இல்லை. அதனால் ராமபெருமானுக்கு உவமையாக கூறிய மையோ என்ற உவமை பொருந்தாது என்று கருதினார். வேறு ஒரு உவமை கூற வேண்டும். மரகதமோ என்று கூறினார். மரகதம் உயர்ந்த மதிப்புடையது, நீல நிறமுடையது, எல்லாரும் விரும்புவது, போற்றுவது. ராமன் திருமேனி அழகுக்கு மரகதம் பொருத்தமானது என்று நினைத்தார். ஆனால் அடுத்த நொடியிலேயே ஆராய்ந்து பார்த்தால் ராமன் இயற்கை அழகு மேனிக்கு பொருந்தாது என்பதை கண்டார். மரகதம் நீல நிறம், ராமன் நிறத்துக்கு ஒத்தது உயர்ந்தது என்றாலும் மரகதம் செயற்கையாக தீட்டப்பட்டது. அது செல்வத்தில் உயர்ந்தவர்களுக்குத்தான் பயன்படும், ஏழைகளுக்கு பயன்படாது. ராமன் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வேறுபாடில்லாமல் அனைவருக்கும் பயன்படுவான், அனைவருடன் பழகுவான். அதனால் மரகதம் ராமனின் இயல்பான திருமேனி அழகுக்கு ஒவ்வாது என்று நினைத்தார்.
அடுத்தது மறிகடலோ என்று பாடினார். கடல் கருப்பாக இருக்கிறது, விரிந்து பரந்தது, ஆழங்காண முடியாதது, அளப்பரிய பொருள்களை கொண்டு தருவது, இப்படியெல்லாம் இருக்கிறது, இயல்பில் மாறாதது. ராமனும் பரந்து விரிந்த கடல் போன்ற வண்ணத்தான் எண்ணறிய அற்புதமான பண்பு மிகு குணங்களுடையவன், ஒரே தன்மையாக இருப்பவன். அலை வீசும் கடல் ராமன் திருமேனிக்கு உமையாகும் என்று எண்ணினார். அந்த பூரிப்பும் சில நிமிஷம் சில வினாடிதான் நின்றது. கடல் போல எங்கும் பரந்து விரிந்திருந்தாலும் பலவாறு போற்றப்பட்டாலும் கடல் நீர் தாகம் தணிக்காதே, அது உப்பு தண்ணீர் ஆயிற்றே. ராமபிரானோ எல்லாருக்கும் இனிது பயன்படக்கூடியவனாயிற்றே. அதனால் மறிக்கடலோ என்ற உவமையும் கம்பருக்கு பிடித்தமாக இல்லை, அவருக்கு அதில் திருப்தி இல்லை. அடுத்தது மழை முகிலோ என்கிறார். ராமனுக்கு மிகவும் பொருத்தமான உவமையை ஆராய்ந்து கண்டார். மழை மேகம் என்று. மழை மேகம் கருமையானது, ராமன் நிறம் கருமையானது. உயர்ந்த விண்ணில் வேகமாக இருந்து உருவம் மாறி மழையாக நில உலகுக்கு வந்தது. எல்லாருக்கும் பயன்படுவது. அகரிணையான புல் பூண்டு முதல் உயர்திணையானாலும் உயர்ந்த தவசிகளுக்கும் முனிவர்களுக்கும் கூட பயன்படுவது. ராமனும் உயர்ந்த விண்ணிலும் உயர்வான இடத்தில் இருந்த திருமால் தன்னுடைய வடிவத்தை மாற்றி ராமனாக புவிக்கு வந்திருக்கிறார். எல்லாருக்கும் பயன்பட தகுந்தவராக இருக்கிறார். கார்மேகம் கருநிறம், ராமனும் கருநிறம், யாராலும் போற்றத்தக்கவன். மழை பெய்யும் பொழுது மின்னலும் இடியும் உள்ளது. ராமனும் மின்னல் கொடி போன்ற சீதாவையும் இடி போன்ற வலிய ஆற்றல் படைத்த இலக்குவனையும் கொண்டவன். அதனால் ராமன் திருமேனி அழகுக்கு முற்றிலும் பொருத்தமானது மழை மேகம்தான் என்று எண்ணி மகிழ்ந்தார் கவிச்சக்கரவர்த்தி. ஆனாலும் அடுத்த நொடியிலேயே மழை மேகம் என்ற உவமையும் பொருந்தாது என்று நினைத்தார். மழை வேண்டும் பொழுதும் பெய்யாது, வேண்டிய இடத்திலும் பெய்யாது, வேண்டாத பொழுது வேண்டாத இடங்களிலே சென்று பெய்யும் தன்மை உடையது. ராமன் வேண்டுவார்க்கு வேண்டிய காலத்திலே விரைந்து போய் உதவுபவன், வேண்டாதவர்க்கு உதவ மாட்டான். அதனால் இயற்கையான அழகும் வேண்டிய நல்லோர்க்கும் உதவும் பண்பும் உள்ள ராமனுக்கு இந்த மழை மேகம் பொருத்தமான உவமையாகாதே என்று நினைத்து நான் என்ன செய்வேன் என்று திகைத்து விட்டார் கம்பர். என்றும் அழியாத அழகுள்ள ராமனுக்கு யான் என்ன உவமை கூற முடியும் என்று யோசிக்கிறார். அதனால் இயற்கை அழகுள்ள என்றும் அழியாத மாறாத அழகுள்ள ராமனுக்கு என் புலமையும் கவிதையும் கூட தோற்றுவிட்டனவே என்று ராமன் பேரழகின் சிறப்பினை சிறப்பித்து போற்றிய கவிச்சக்கரவர்த்தியின் ராம பக்திக்கும் மகிமைக்கும் என்றும் வாழும் வாழ்த்தும் இந்த பாடல் ஒரு அமரத்துவம் பெற்ற பாடலாகும்.
அந்த கம்பர் பாடல் இதோ. வெய்யோன் ஒளிதன் மேனியின் விரிஜோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையாளொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான் என்று பாடுகிறார். எல்லா உவமைகளும் அவனுக்கு அவ்வளவு பொருத்தமானது இல்லை என்று நினைக்கும் பொழுது ஐயோ என்கிற வார்த்தையை அங்கே போடுகிறார். மிகவும் அழியாத காவியமாக கம்பராமாயணத்திலே அழியாத ஒரு அழகு பாடல் இது. இதை நாம் இன்றைக்கு அர்த்தத்தோடு அனுபவித்தோம்.